சேந்தனார் என்ற சிவபக்தர் சிதம்பரத்தில் தனது மனைவியுடன் வாழ்ந்து வந்தார். தம்பதியர்கள் இருவரும் சிவனடியார்களுக்கு மனம் கோணாமல் உணவளித்து வந்தனர். ஒரு நாள் பலத்த மழை பெய்து விறகெல்லாம் நனைந்து விட்டது. இந்த நேரத்தில் அடியார்கள் யாராவது வந்துவிட்டால் அவர்களுக்கு எப்படி உணவளிப்பது என்ற கவலையில் இருந்தனர் தம்பதியர்கள் இருவரும். அவர்கள் பயந்தது போலவே ஒரு சிவனடியார் வந்து சேர்ந்தார். அரிசி சாதம் சமைப்பது இந்த ஈரவிறகால் ஆகாதென கருதிய சேந்தனாரின் மனைவி, அரிசி, உளுந்து மாவுடன் வெல்லமும் நெய்யும் கலந்து ஈர விறகை பற்ற வைத்து குறைந்த தீயில் களி தயாரித்து விட்டார். அதை சிவனடியாருக்கு படைத்தார். அன்றைய தினம் மார்கழி மாதம் பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திர நேரம். வந்த அடியார் அதை சாப்பிட்டு விட்டு, தினமும் விதவிதமான பிரசாதம் சாப்பிட்ட எனக்கு நீங்கள் கொடுத்த இந்த களி பிரமாதமாக இருந்ததென பாராட்டினார். தம்பதியர் மிகவும் மனம் மகிழ்ந்தனர். மறுநாள் அவர்கள் வழக்கம்போல் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க கோயிலுக்கு சென்றனர். அவர்கள் சென்றபோது கோவிலின் நடையெல்லாம் அவர்கள் கொடுத்த களி சிதறிக் கிடந்தது. நடராஜர் வாயிலும் சிறிது களி ஒட்டியிருந்தது. அப்போதுதான் அவர்களுக்கு புரிந்தது, தங்கள் வீட்டுக்கு வந்த அடியார் சிதம்பரம் நடராஜர் என்று. அவர்கள் மனம் மகிழ்ந்து நடராஜரின் பாதம் பணிந்து வணங்கினர். இதனால்தான் திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்ற சொலவடை ஏற்பட்டது. மார்கழி மாதம் திருவாதிரை அன்று நடராஜருக்கு களி நிவேதனம் செய்யப்படுகிறது.